congress என்றாலே கோஷ்டி பூசலுக்கு பஞ்சமே இருக்காது. அந்த வகையில்தான் thiruvallur மாவட்ட congress கமிட்டியில் ஏற்பட்டிருக்கும் பெரிய குழப்பத்திற்கான காரணமாக சொல்லப்படுவது thiruvallur நகர தலைவராக பூவிருந்தவல்லி தொகுதியைச் சேர்ந்த திரு ஜோசி பிரேமானந்த் என்பவரை கட்சி மேலிடம் பதவி கொடுத்தது என்பதை விட புதிதாக மாவட்ட தலைவராக உருவெடுத்திருக்கும் பொன்னேரி எம்எல்ஏ திரு துரை சந்திரசேகர் அவர்களின் மூலமாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் என்பதாக சொல்லப்படுகிறது. thiruvallur நகர தலைவர் திரு ஜோசி பிரேமானந்த் அவர்களுக்கு எதிராக ஒரு சாரார் போர்க்கொடியை உயர்த்தி மாநில தலைமைக்கு ஜோசி அவர்களை மாற்றும்படி கோரிக்கை வைத்ததாக சொல்லப்படுகிறது. அப்போதைய மாநில தலைவர் திரு கே.எஸ். அழகிரி அவர்களிடம் thiruvallur நகர காங்கிரசார் ஒரு சாரார் மனு அளித்த போதும் அப்போதைய மாநில தலைவர் அந்த கோரிக்கையை நிராகரித்ததாக சொல்லப்படுகிறது. பிறகு அதிரடியாக அகில இந்திய congress தலைமை நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு முன் திரு செல்வ பெருந்தகை அவர்களை மாநில தலைவராக நியமித்தது. மீண்டும் thiruvallur நகர congress ஒரு சாரார் congress தலைமையிடம் thiruvallur நகர தலைவர் ஜோஸ் அவர்களை மாற்றக்கோரி மாநில தலைமைக்கும் அகில இந்திய congress கமிட்டி தலைமை திரு கே.சி. வேணுகோபால் அவர்களுக்கும் மின்னஞ்சல் மூலமாகவும் நேரிலும் சென்று மனு அளித்தனர். இதற்கிடையே திரு கே. ஜெயக்குமார் அவர்களின் பதவிக்காலம் முடிந்து பாராளுமன்ற தேர்தலும் வந்தது. தமிழக congress கமிட்டி தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலை ஒட்டி அக்கோரிக்கையை கிடப்பில் வைத்தார். இந்நிலையில்தான் திரு கே. ஜெயக்குமார் அவர்களுக்கு பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படாமல் திரு sasikanthsendil அவர்களுக்கு thiruvallur பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து thiruvallur நகர காங்கிரசார் தனித்து செயல்பட ஆரம்பித்தனர். thiruvallur நகர congress மூத்த நிர்வாகிகள், congress பற்றாளர்கள் congress தலைமை கட்டளையை ஏற்று தேர்தல் வேலைகளை தொடங்கினர். அது மட்டுமில்லாமல் படித்த ஓர் இளைஞர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி திரு sasikanthsendil அவர்களுக்கு ஒட்டுமொத்த ஆதரவையும் தெரிவித்து தனி கோஷ்டியாக வாக்குகளை சேகரித்தனர். புதிதாக நியமிக்கப்பட்ட thiruvallur நகர தலைவர் ஜோசி பிரேமானந்த் அவர்கள் தம்முடைய கூட்டு முயற்சியால் தம்மை பின்தொடரும் இளைஞர்களை வைத்து thiruvallur நகர காங்கிரஸை நகர்த்திச் சென்றார். இதனிடையே thiruvallur பாராளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக sasikanthsendil அறிவிக்கப்பட்டவுடன் அவருக்காக கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் திமுகவைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என வெகுவாக அனைத்து தரப்பினரும் சேர்ந்து தேர்தல் பணி செய்தனர். திரு சசிகாந்த் IAS அவர்களின் தலைமையேற்ற இளைஞர் கூட்டம் என ஏகோபித்த ஆதரவுடன் வாக்கு சேகரிப்பில் சசிசெந்தில் ஈடுபட்டு வந்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திரு கே. ஜெயக்குமார் தொகுதிக்காக பல நல்ல திட்டங்களை கொண்டு வந்திருந்தாலும் மீண்டும் தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காதது கட்சி நிர்வாகிகளிடையே போதிய ஆதரவு இல்லாததே என்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் திரு sasikanthsendil அவர்களின் வெற்றி ஜூன் 4 நிச்சயிக்கப்பட்டது என்றாலும் thiruvallur மாவட்ட காங்கிரஸில் ஏற்பட்டிருக்கும் கோஷ்டி பூசலை எப்படி சமாளிக்கப் போகிறார் என்ற கேள்வியுடன் நான் உங்கள் விஜயபாஸ்கர்.